கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு எப்படி எபிசோட் கொண்டு போவாங்கங்கிற விஷயத்தை வந்து பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ எனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. அபிஷேக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அவங்களோட அசிஸ்டண்ட்டுக்கெலாம். நீங்கள் என்ன பண்ணி எது பண்ணியோ எனக்கு தெரியாது, மதுமிதாவை நல்லபடியாக பார்த்துக்க அப்படின்னு சொன்னேன். சார் என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், அவகிட்டேருந்து வந்து எந்த விதமான தகவலும் வரல. அப்படி இருக்கும்போது நான் சொன்னதை செஞ்சுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி சார் அப்படின்னு சொன்னோன்னே, யார்கிட்ட ஃபோனில் வந்து பேசினேன் சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து செமையாக வந்து கத்துறாங்க. உடனே வந்து அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நீ கேட்டப்பயே வந்து விஷயத்தை வந்து சொல்லியிருந்தேன்னா இப்போ உனக்கு பிரச்சனையே இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ பார்த்தியா என் கையால் உனக்கு இது மாதிரி ஸ்பெஷலாக நடக்க போகுதுங்கிற விஷயத்த வந்து நினச்சிக்க. இப்போதைக்கு உன்னால் எதுவும் பண்ண முடியாது. மதுமிதா வந்து கயிறை வந்து அவுத்து விடுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து கௌதம காப்பாற்றுறதுக்காக ஏகப்பட்ட பேரை வந்து டிஷம் டிஷம் அடித்தாங்க. இப்போ கையையும் காலையும் வந்து அவுத்து விட்டோன்னே செமையாக வந்து எல்லாரையும் வந்து அடிச்சுட்டு அங்கேருந்து வந்து வேக வேகமாக வந்து தப்பிச்சு ஓடி வராங்க அந்த இடத்துல. அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இந்த வாட்டி திட்டம்லாம் சரியாக வந்து போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்ருக்காங்க அபிஷேக்லேருந்து எல்லாரும். ஆனால் இங்கே நம்ம மதுமிதா வந்து சூப்பராக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே வந்து அவங்க எல்லாரும் வந்து துரத்திக்கிட்டு இருக்காங்க. மதுமிதா வந்து வேக வேகமாக வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் நம்ம போகணும், சதி திட்டம் போட்டது யார், நம்ம கண்ணு முன்னாடி நின்னது யார், இது எல்லாத்துக்கும் வந்து தீர்மானம் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி சூப்பராக வந்து யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கும் வேக வேகமாக போய் ஒரு காருக்கு பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. அது ஒரு நாலு ரோடு மாதிரி தெரியுது. அதில் ஒரு சைடு வந்து ஒளிஞ்சிக்கிட்டதுனால இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. எல்லோரும் வந்து தனித்தனியாக வந்து பிரிஞ்சு தேடலாம், இப்போதைக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல பிரிஞ்சு வந்து தேடுறாங்க. சந்தோஷுக்கும் நம்ம ஜீவாவுக்கும் வந்து யாருக்காவது ஃபோன் அடித்து சொன்னால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துக்கு வந்து யதார்த்தமாக வந்து சந்தோஷ் ஜீவாவும் கார் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுமிதா வந்து அவங்களுக்கு ஃபோன் அடித்தோன்னு வந்து அவங்க மாட்டுக்கு வந்துடுறாங்க. என்ன ஆச்சு, ஏன் கோயிலில் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து அப்போ தான் வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லி வந்து முடிக்கிறாங்க. மதுமிதா என்ன சொல்கிறீங்க? ஆமாம், நான் தப்பிச்சு வந்ததே மிகப்பெரிய விஷயம். அவனை நான் பார்த்தேன், முகமூடி வந்து போட்டிருந்தான். அது மட்டும் இல்லாமல் மிமிக்ரி வாய்ஸில் வந்து பேசியிருந்தான். அப்போனா அவனோட வாய்ஸ் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவன் இப்படியெல்லாம் பேசுகிறான். நான் சொல்கிறேன், பார்க்குறதுக்கு அவன் அபிஷேக் மாதிரி இருந்தானான்னு சொல்லி சந்தோஷம் வந்து கேட்குறாங்க. அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஆமான்னு சொல்லிட முடியாது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனால் யூகத்தின் பேரில் பார்த்தா அது அபிஷேக்காக இருக்கும். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் விசாரித்தப்போ வந்து அவங்க வந்து இன்னாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வீட்டில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் யார் பண்ணியிருக்கா? அபிஷேக் தான் ஒரு வாட்டி வந்து நெக்லஸ்லேருந்து எல்லாத்தையும் திருட்டு பள்ளி வந்து போட்டாப்புல. இப்போ என்றானா அவன் பிரச்சனை வந்து பண்ணிட்டானா அந்த கம்பெனியை வந்து அவன் எடுத்துக்கலாம், இந்த இருபத்தஞ்சி ரூபா கூட அவனும் கூட எடுத்துருக்கலாங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அப்போனா நம்ம வந்து அபிஷேக்கு வந்து ஃபோன் அடிப்போம், ஃபோன் அடித்து எனக்கு எல்லா விஷயமும் தெரியும்னு சொல்லி அவனை வந்து நம்ம ஒரு இடத்துக்கு வந்து வர வைப்போம். வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி மதுமிதா வந்து சூப்பராக வந்து ஒரு ஐடியா வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டோன்னா சூப்பர்மா, இது மாதிரியே செஞ்சிடலாம். கௌதம்க்கு இதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா சட்டுன்னு வந்து எல்லா பிரச்சனையும் வந்து தீந்துரும்ல. ஆமாம் தீந்துரும். இப்போதைக்கு வந்து நம்ம கௌதம் கிட்ட வந்து எந்த தகவலையும் கொண்டு போகாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. கௌதம் வந்து பேசுகிறாங்க, எதுவும் பிரச்சனையா? நல்லபடியாக தானே போயிட்டுருக்கு. ஆமாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, ஆல்மோஸ்ட் நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்டேன். ஏதாவதுனா என்னோடய ஹெல்ப் வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பாக உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு கௌதம் மாட்டுக்கு ஃபோன் வந்து வச்சுட்டாங்க. இந்த சகுந்தலா வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. டே அபிஷேக், இன்னொரு வாட்டி அவங்களுக்கு ஃபோன் அடித்து பாருப்பா, எல்லாம் கரெக்டாக முடிஞ்சிச்சான்னு வீடியோ கால் பண்ணுறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சகுந்தலா வந்து கேட்கும்போது, ஆமாம்மா கேட்குறேன்னு சொல்லிட்டு, என்ன இன்னும் இவ்வளோ தாமதமாகுது, இவர் வேறு ஃபோன் அடிக்கிறாரேன்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணோன்னு வந்து, சாரி சார் மன்னிச்சிருங்க, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சார் மதுமிதா வந்து போயிட்டாங்க. என்னது மதுமிதா போயிட்டாங்களா? உங்களை நம்பி தானே இவ்வளோ பெரிய பொறுப்பை வந்து கொடுத்துருந்தேன், இப்போன்னு பார்த்து இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க. நான் வந்து முகமுடி போட்டு அவங்க முன்னாடி வந்து பேசியிருக்கேன், அதுவும் வந்து குரலை மாற்றி வந்து பேசிகிட்டு இருக்கேன். நிச்சயம் வந்து என்னை வந்து யார் என்ன ஏதுன்னு மதுமிதா வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்குது. என்னடா காரியம் நீங்களாம் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு சொல்லி அபிஷேக் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. சாரி சார், நான் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிட்றேன். நீங்கள் மதுமிதாவை கண்டுபிடிச்சி நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு மடங்கு வந்து தரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சார் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வந்து ஏ பேமெண்ட் வந்து ரெண்டு மடங்கு தரேங்கிறாங்க, நம்ம வந்து கரெக்டாக வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கணுங்கிற மாதிரி அவங்க எல்லோரும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இதுக்கு தான் வேண்டாம் வேண்டான்னு அவள் ஆயிரம் சொல்லுவாடா, அடி வாங்கிட்டு வந்திருக்க இந்த பக்கம் என்றானா முகமுடி போட்டிருக்கிறத விஷயத்தை வேற தெரிஞ்சு போச்சு, என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.